Praise Lord. எல்லாத்துக்கும் நம்ம வாரம் ஒரு மிஷினரி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த டைமும் பேசுறதுக்கு தேவன் எனக்கு கொடுத்த நல்ல கிருபைக்காக நான் நன்றி செலுத்திக்கிறேன். இந்த வாரம் நம்ம பேச போகிற மிஷினரி பற்றி பார்க்கணுன்னா, கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிற இந்த வசனத்துக்கு ஒரு சரியான உதாரணம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு மிஷினரி. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பட்டாசு நகரில் பரமனின் பணி செய்த பக்தன், தன்னலமற்ற மிஷினரி மற்றும் சமூக சே சேவகர் ரெவர ரெவரன் தாமஸ் கஜேட்டன் ரா ராக்லாண்ட் என்பவரின் வாழ்க்கை வரலாறு, அவரோட தன்னலமற்ற சேவைகள் மற்றும் பட்டாசு நகரில் அவர் மேற்கொண்ட மகத்தான பணிகள் பற்றிய தகவல் தகவல்களை உங்களோட கூட பகிர்ந்து கொள்வது எனக்கு ரொம்ப பெ பெருமையாக இருக்குது. அவரோட பிறப்பு பார்த்தீங்கன்னா, இவர் ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி யூகேவில் உள்ள ஜிப்ராட்டில் ஜிப்ரால்டர் அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். அவரோட தந்தை பேர் தாமஸ் ராக்லாண்ட் அப்படிங்கிற அவர் ஒரு ஆங்கில இராணுவத்தில் வந்துட்டு ஆர்டிலரி ஆஃபீஸராக இருந்தார். அவங்களோட அம்மா பேர் மேரி ராக்லாண்ட். அவங்க ஒரு அவங்க ஒரு நல்ல மதப்பற்றையும் நன்னடத்தை கோட்பாடுகளையும் கற்றுக் கொடுத்தவருங்கிறதுனால ரெவரண்ட் ராக்லாண்ட் வந்து ரொம்ப ஆன்மீக வளர்ச்சியில் ரொம்ப அதிகமாக அவருக்கு வந்துட்டு நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொல்லலாம். இவர் பிறக்கும் போதே அவங்களோட அப்பா வந்து இறந்துட்டாங்க. அப்புறமேல கொஞ்ச காலத்தில் அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. இவங்களுக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா இருக்காங்க. இவங்களோட மாமா தான் இவரை வந்துட்டு ஃபுல்லாமே வளர்க்குறாரு. இவங்க மூணு பேர்த்தையுமே அவங்க மாமா தான் வளர்த்து வளர்க்குறாரு. இவரோட பதினஞ்சாவது வயசில் இவர் படிப்பை நிறுத்திட்டு அவங்க மாமாவுக்கு போய் உதவி செய்யறதுக்காக, வியாபாரத்தில் போய் உதவி செய்யறதுக்காக போயிடுவார். ஆனாலும் இவருக்குள்ள படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால இவர் மாமாட்ட போய் அவர் வந்து கேட்கும் போது, நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மா மாமாட்ட போய் கேட்கும் போது அவங்க அம்மா மாமா வந்து படிக்க வைக்கிறாரு. இவரை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பிஏ கணிதம் படிக்கிறாரு. கார்பஸ் கிறிஸ்டி கல்லூரியில் ஆசிரியராக பணி செய்தார். அப்புறமேல கடவுள் மேலே இருந்த ஆசையினால் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் போய் கே கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு உட்பட்ட ட்ரினிட்டி காலேஜில் வந்துட்டு இறையியல் படித்து முடிக்கிறார். அஞ்சு வருஷம் ஒரு சர்ச்சில் வந்துட்டு ஆயர் பணி ஆயர் பணியில் இருக்கிறாரு. இவர் மிஷினரி பணியை விட ஆயர் பணி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாரு. இவர் வாழ்ந்த அந்த பகுதியில் ஒரு சில நண்பர்கள்லாம் சேர்ந்து சர்ச் மிஷினரி சொசைட்டி சிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்துட்டு ஆரம்பித்தாங்க. அவர்கள் மிஷினரி பணி செய்வது அவ்வளவு எளிதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. மிஷினரிகளை பற்றி அவங்களோட பாடுகள், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாமே செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வந்துட்டு ராக்லாண்ட் அவரோட உள்ளத்தில் பேசி ஆரம்பிக்கிறார். நீயும் எனக்காக மிஷினரியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து அவரோட உள்ளத்தில் பேசுகிறாங்க. அப்புறமேல தான் அவர் மிஷினரி பணிக்குள்ளே போய் நுழையிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் கடல் பிரயாணமாக புறப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அவர் சென்னைக்கு வந்து சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இவர் கன்னியாகுமரி செல்லும் போது அவங்க அங்கே ஒரு பார்த்த சம்பவம் வந்து அவரோட மனசை ரொம்ப உடச்சிச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மேல் ஜாதிக்காரங்களாம் கீழ் ஜாதிக்காரங்களை ரொம்ப அடிமையாக நடத்துறது, அந்த மாதிரி சம்பவம்லாம் அங்கே நடந்துட்டு இருந்துச்சு.
இவங்களுக்கெல்லாம் ஆண்டவரை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்துட்டு மனசில் ஒரு எண்ணம் உருவாச்சு. இப்படிப்பட்ட நிலைமையை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ராக்லாண்ட் வந்துட்டு அங்கே தமிழ்நாட்டில் சிவகாசி மாவட்டத்தை வந்து தேர்ந்தெடுத்தார். ஏனென்றால் நம்ம தென் தமிழகத்தில் எல்லாத்துலேயும் மிஷினரி பணி வந்து நிறைய இடத்துல நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் மத்திய தமிழகத்துல நடக்கலை. அதனால தான் அவர் வந்து சிவகாசி மாவட்டத்தில் வந்து தேர்ந்தெடுத்தார். சிவகாசி மாவட்டத்தில் முதல் மிஷினரி தா தாமஸ் ராக்லாண்ட் தான். சிவகாசியில் வந்து கிராமங்களுக்கு சென்று ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். அங்கே அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் நடந்தாலும் அவரை வந்துட்டு கட்டைகள்லாம் அடித்தாங்க, கற்களை வீசினாங்க, துரத்துனாங்க. அவர் ரத்தம் வர அளவுக்கு அடித்தாங்க. ஆனாலும் அவர் வந்துட்டு மனம் தரல தளரவில்லை. பசி வறுமை எல்லாம் இருந்த போதும் அவர் வந்துட்டு மனம் தளராமல் திரும்ப போய் மிஷினரியை பற்றி ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். இவர் ஊழியம் செய்த ஒரு இடத்துல வந்துட்டு சாப்பாடு கேட்ட போது கூட சாப்பாடு கூட அவங்க வந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சாப்பாடு தரும் போது வந்து தட்டில் தராமல் அவர் தலையில் போட்டிருந்த தொப்பி கழட்டி அதில் தான் சாப்பாடு வாங்கி அவர் வந்து சாப்பிட்டாரு. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டக்கப்புறம் தான் ஒம்பது மாசத்துல அவர் வந்துட்டு இரநூத்தி எண்பது கிராமங்களில் ஆண்டவரை பற்றி அவர் வந்து அறிவிச்சார். அப்புறம் அங்கே சிவகாசியில் வந்து ஒரு கிராமத்தில் அருணாச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் அந்த கிராமத்தில் கொஞ்சம் ஒரு புகழ்பெற்ற ஒரு தலைவர்னு சொல்லலாம். அவர் அவரை அவரை வந்துட்டு எல்லா இடத்துலையும் பெரியவர் அப்படின்னு சொல்லி மதிப்பாங்க எல்லாரும். அவர் வந்துட்டு அவர்கிட்ட போய் போதிக்கும் போது அவர் வந்துட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்க ஆரம்பித்தார். அவருக்கு ஞானஸ்தானம் பெற்ற பிறகு அவர் அரு அருணாச்சலம் அப்படிங்கிற பேரை வந்துட்டு வேத போதகம் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டாரு. அப்புறம் வந்து அங்கே இருக்க ஒரு சிவன் கோயிலில் வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அருணாச்சலம் அவர் வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நீங்கள் தான் தேர் இழுக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் அவர் வந்து ஆண்டவரை வந்து ரட்சி ரட்சி பெற்றதுனால நான் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து தவிர்க்கிறாரு. அது அதனால அங்கே இருக்கிற மக்கள்லாம் அவரையும் ஒதுக்கிட்டு ஊரை விட்டு அவரையும் ஒதுக்கிடுறாங்க. ஒதுக்குனதுக்கப்புறம் ரட்சிக்கப்பட்ட அருணாச்சலம் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா சிவகாசியில் முதலாவது ஒரு சபையை ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து ராக்லாண்ட் வந்துட்டு ஆண்டவரை பற்றி கூறிக்கொண்டிருந்தார். அப்புறம் வந்துட்டு அங்கே என்ன பண்ணுவார்னா, அவர் காலையில் நேரத்தில் சீக்கிரமாக எஞ்சி போய் வந்துட்டு சொல்லுவார். எப்படின்னா, அந்த பனைமரம் ஏறுறவங்க அவங்கக்கிட்டலாம் போயிட்டு அவங்க ஒரு மரம் ஏறிட்டு இறங்கி இந்த சைடு வரதுக்குள்ளார அவங்கக்கிட்ட போய் ஏதாச்சும் ஒன்று பேசுறது, இது மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ஊழியம் செஞ்சுட்டு இருந்தார். அவரோட உடல் வந்து ரொம்ப பலவீனம் அடைய ஆரம்பிச்சிச்சு. நிறையா வந்துட்டு பேசுனதுனால அவர் உடல் ரொம்ப பலவீனம் அடைய ஆரம்பிச்சிச்சு. அவருக்கு வந்துட்டு காச நோய் அப்படிங்கிற ஒரு நோய் வந்துச்சு. அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிராமங்களை வந்து சந்தித்திருக்கிறாரு. அவருக்கு அந்த நோய் வந்ததுக்கப்புறம் அவர் கொஞ்ச நாளில் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து கல்விக்கும் மொழிக்கும் சே சேவை பார்த்திங்கன்னா அவர் நிறைய மத நூல்களை எழுதியிருக்காரு. மாணவர்களுக்காக தமிழ் பாடநூல்களையும் உருவாக்கியிருக்கார். கல்வியை அனைவருக்கும் சமமாக வழங்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கில் பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களை தொடங்கினார். சமூகம் மற்றும் மருத்துவ சேவையில் கல்வி மட்டும் இல்லாமல் மருத்துவ சேவைகளையும் அவர் நிறையா மக்களுக்கு வழங்கியிருக்காரு. அவங்களோட நற்செய்தியை வந்து ஏற்றுக்கொண்ட பெண்கள் வந்துட்டு தீவிரமாக சுவிசேஷத்தை வந்து அறிவிக்க ஆரம்பித்தாங்க.
அவரோட இறப்பு வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐ ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மே பதினேழாம் தேதி சிவகாசியில் மரணம் அடைந்தார். தாமஸ் ராக்லாண்ட் என்பவர் தன்னலமற்ற சேவை, கல்வி மற்றும் மதப்பணியின் மூலம் மக்களின் வாழ்வியல் நிலையான மாற்றங்களை ஏற்படுத்திய மாபெரும் மனிதர்னு சொல்லலாம். அவர் இறந்து சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் அவரோட நினைவாக ஒரு பெரிய தேவாலயம் வந்து கட்டப்பட்டு இன்றைக்கும் அது வந்து கம்பீரமாக சிவகாசியில் வந்து நிலைத்திருக்கு. கலாத்தியர் ஆறு ஒன்பதாம் வசனம் படி, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் அப்படிங்கிற வசனம் வந்துட்டு இவரோட வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். எந்த எதிர்ப்புகளும் துன்பங்களும் அவரை வந்து தடுக்கலை. அவர் மக்களின் தேவை அறிந்து கருணையுடன் செயல்பட்டார். நாம் அரை அனைவரும் பகை தீண்டா அன்பும் இரக்கமுள்ள மனப்பான்மையும் சமூகத்திற்கு சேவை செய்ய முனைவோமாக. ஆமென்.